இன்று நாம் காண இருப்பது பதாமி சாளுக்கியர்கள் அல்லது வாதாபி சாளுக்கியர்கள். இவர்கள் கடம்பர்களை வீழ்த்தி தோராயமாக பொது நூற்றாண்டு 450 முதல் 750 வரையில் ஆட்சி செலுத்தினார்கள். இன்று உள்ள வடக்கு கர்நாடகத்தின் பகுதியில் பாதாமியை அல்லது வாதாபியை தலைநகராக அமைத்தார்கள். இவர்களது சின்னம் வராகம். வராகம் என்பது பன்றி முகமுடையது. இச்சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்தவர் முதலாம் ஜெயசிம்மர். இவரைத் தொடர்ந்து ரணராகன், முதலாம் புலிகேசி, முதலாம் கீர்த்திவர்மன், மங்களேசன், இரண்டாம் புலிகேசி, முதலாம் விக்ரமாதித்தன், வினயாதித்தன், விஜயாதித்தன், இரண்டாம் விக்ரமாதித்தன் மற்றும் இரண்டாம் கீர்த்திவர்மன் ஆவர். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கேவ்ஸில் இருக்கோம். பதாமி கேவ்ஸோட கீழே இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக 4 கேவ்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது வந்து டூரிங் சாளுக்கியன் பீரியட் இந்த கேவ்ஸ்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ நம்ம கீழே இருந்து பார்த்தோம். இப்போ நம்ம வந்து மேலே வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா the very first cave. இந்த ஃபர்ஸ்ட் கேவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது கேவ் யாருக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்கன்னா ஃபார் லார்ட் சிவா, சிவனுக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரே மலையில குடஞ்சு கட்டப்பட்ட குகை. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்துக்கே ரொம்ப முந்தைய குகை. இதில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, யாருக்கெல்லாம் டெபிட் பண்ணியிருக்காங்க பிக்சர்ஸ்ங்கிறத பார்ப்போம். அப்படி கொஞ்சம் மேலே வாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் சிவனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பில்லர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ளே அவங்க பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல், ஒரு காளமாடு தெரியும். காளமாடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் அண்ட் பார்வதியும் இருக்கிற மாதிரி இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹர ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஒரு சைடு சிவனும் ஒரு சைடு விஷ்ணு. நீங்கள் ஒரு சைடு பார்க்கலாம் நாகம் இருக்கிற மாதிரி இருக்கும் கையில், அது சிவன். இந்த சைடு வந்து பார்க்கலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு இருக்கும். ஸோ விஷ்ணு சிவன் அர்த்தநாதீஸ்வரர், அது ரெண்டும் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய அர்த்த நாராயணர் ரெண்டும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டும் இருக்கிற மாதிரி செதுக்கி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பில்லர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரிகேட்லி கார்வ்டாக இருக்கும். அது அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸில் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே நீங்கள் மேலே பாருங்களேன், ஒரு ஸ்னேக் எப்படி சுற்றி இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ஸ்னேக் வந்து பார்த்தீங்கன்னா it is Nagaraja, king Nagaraja. இந்த அவர் மொத்த இதுக்கே இவர் தான் ஹெட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ளையிங் டிவைன் பாடிஸ், ரெண்டு கப்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு கப்பிள்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்து பாருங்க எவ்வளோ இன்ட்ரிகேட்டாக அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. நிறைய டிவைனிக் பிக்சர்ஸ், அங்கே தேவலோகத்தில் நடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பில்லர்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருக்கு. ஒரு நந்தி இருக்கு. ஸோ இது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 16 ஆர்ம்ஸில் வந்து நட்ராஜா இருந்திருக்கார், டான்சிங் நட்ராஜா. அதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அண்ட் then இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. மகிஷாசுர மர்தினி. எப்படி நம்ம வந்து பல்லவர்களுக்கான விஷயம் பார்த்தோம் மகாபலிபுரத்தில் மகிஷாசுரமர்தினி. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா you can see Mahishasuramardini. உள்ளே வந்து காட்டுங்க, இதை கொஞ்சம் உள்ளே வந்து காட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகிஷாசுரமர்தினி. கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணங்கள், கணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகிஷாசுரமர்தினி, மகிஷாசுரமர்தினி இருக்கு. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது one of the beautiful cave இது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எங்களுக்கு அந்த 16 ஆம் நடராஜாலாம் உங்களுக்கு என்னால் காட்ட முடியல. இப்போ ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக, மெயின்டைன் பண்ணுறதுக்காக இப்போதைக்கு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கேவ் நம்பர் 2ல இருக்கோம். இந்த கேவ் நம்பர் 2 அப்படிங்கிறது it is dedicated to Lord Vishnu. முதல் நம்ம பார்த்தது சிவனுக்கு டெடிகேட் பண்ணது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லார்டு விஷ்ணுவுக்கு நம்ம டெடிகேட் பண்ணியிருக்க கேவ் பார்க்குறோம். ஸோ அப்போவே நமக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க வந்து ரெண்டு கடவுளுமே அவங்க வணங்கியிருக்கிறாங்க. சாளுக்கியாஸ் வந்து போத் விஷ்ணு அண்ட் சிவா, அதாவது சைவம் வைணவம் ரெண்டுமே அவங்க வணங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த கீழே இருக்கக்கூடியதெல்லாம் பாருங்களேன், இந்த பேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணங்கள் அப்படிம்பாங்க, பூத கணங்கள் அப்படிம்பாங்க. இந்த கணங்கள் எல்லாமே காணப்பட்டிருக்கு, கீழே வந்து செதுக்கியிருக்காங்க அழகா. அது போக இங்க ரெண்டு எண்ணம் மேல இருக்கு பாருங்க. இங்க ரெண்டு பேர் கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் டோர் கார்டியன்ஸ், அதாவது துவார பாலகர்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவங்க இந்த ரெண்டு பேரும். ஓகேங்களா? அப்புறம் அப்படியே நம்ம மேலே போனோம்னா சூப்பரா டெபிட் பண்ணியிருக்காங்க சில பிக்சர்ஸ்லாம். வாங்க காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வராக மூர்த்தி. விஷ்ணுவுடைய 10 அவதாரத்துல ஒரு அவதாரம் வராக, அதாவது பன்றி மூஞ்சி கொண்டு இருக்கும். இந்த அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பூமாதேவியை காப்பாத்தி கொண்டு போற மாதிரி ஒரு சீன். இதை இங்க அழகா வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட் சைட்ல இந்த சைட்ல வந்து பாருங்க, அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரா. இன்னைக்கு ஓணம்லாம் கொண்டாடுறாங்கல்ல, மகாபலி சக்கரவர்த்தியை இது பண்ணி பூமிக்கடியில தள்ளிட்டு வாமன அவதாரம் கொண்டாடுவாங்க. ஸோ ஓணம் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கான மெயின் ஃபியூச்சரே இதுதான் வாமன அவதாரம். இதை நம்ம மகாபலிபுரத்துலையும் பார்க்க முடியும். அப்படியே நீங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஃபியூச்சர் இருக்கு பாருங்க. அதாவது இந்த சக்கரமாய் தெரியுது, ஆனால் இது ஆக்சுவலாக சக்கரமாய் கிடையாது. நடுவில் வந்து லோட்டஸ் மாதிரி இருக்கு. அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கு, சின்ன சின்ன மீனை நிறைய கன்ஸ்ட்ரக்ட் வச்சிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஸ்வஸ்திக் சிம்பிள்ல இருக்கும் சீலிங்ல. நாலு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாதாரா அப்படிங்கிற கப்பிள்ஸ் டெபிட் பண்ணியிருப்பாங்க. இந்த வித்யாதாராங்கிற கப்பிள்ஸ் இந்த இருக்காங்க பாருங்க மேல, கந்தர்வர்கள் அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் வித்யாதாரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6th century construct பண்ணியிருக்காங்க. இந்த 6th century இந்த டெம்பிள் வந்து இது பண்ணியிருக்காங்க. லார்ட் விஷ்ணுவுக்கு டெடிகேட் பண்ண one of the important temple.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபேமஸ் இன்சிடென்ட் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம இருக்கிறது பதாமியில் இருக்கோம். பழைய காலத்தில் இதோட பேர் வாதாபி. இங்கே என்ன ரொம்ப ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இங்கே இரண்டாம் புலிகேசி அப்படின்னு ஒரு சாளுக்கிய அரசன் இருந்தான். இந்த சாளுக்கிய அரசன் என்ன பண்ணான் அப்படின்னா, பல்லவ அரசன் மகேந்திரவர்ம பல்லவன், முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனை போரில் வீழ்த்திட்டான். சிறிது காலத்திலேயே மகேந்திரவர்ம பல்லவன் உடல்நலம் சரியில்லாமல் இறந்து போயிடுறாரு. இதுக்கு பழி வாங்குறதுக்காக, அவங்க அப்பாவை கொன்றதுக்கு பழி வாங்குவதற்காக நரசிம்மவர்ம பல்லவன், அதாவது மாமல்லன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அவர் என்ன பண்றாருன்னா இந்த வாதாபி நகரத்தின் மீது போர் தொடுத்து வர்றாரு. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வராங்க. இந்த 1.5 லட்சம் பேர் போருக்கு அங்கிருந்து உணவு, தண்ணி எல்லாம் எடுத்துட்டு இங்க வரணும். கிட்டத்தட்ட 1000-1500 கிலோமீட்டர் அங்கிருந்து இங்க டிராவல் பண்ணி வரணும் காஞ்சிபுரத்துல இருந்து பாதாமி வர்றதுக்கு. நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க எவ்வளவு பெரிய படையோட வந்திருப்பாங்கன்னு. இந்த படைக்கு யார் தலைமை தாங்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பரஞ்சோதி அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறார். அவர் என்ன சொல்லுவாங்கன்னா சிறுதொண்டர் பரஞ்சோதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இந்த நகரம் தான் பாதாமி. இந்த இடம் ஃபுல்லா சுக்குநூறாக்கப்பட்டு இங்க இருந்து எல்லாத்தையுமே ஒழிச்சு இங்கிருந்து எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டாங்க. கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க வாதாபியை. மீண்டெழவே இல்லை. கிட்டத்தட்ட இது நடந்து முடிஞ்சு ஒரு 1500 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 1500 வருஷம் கழிச்சும் இந்த இடம் வந்து இன்னும் மீண்டெழலை. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பெரிய நகரமா இருந்தது. இவங்களால இதை வெற்றி கொண்டு மறுபடியும் ஜெயிக்க முடியல. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிக்சர்ஸ்லாம் பாருங்களேன். இப்போ நம்ம இருக்கிறது கேவ் டெம்பிள்ஸ் மேலே இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெயினான ஆர்கிடெக்சர்ஸ், அடுத்தடுத்து வந்தவங்க கட்டின ஆர்கிடெக்சர்ஸ்லாம் நீங்கள் இங்கே பார்க்க முடியும். பெரிய பாண்டு இதெல்லாம் இருக்கும். இந்த நகரமே தீக்கிரையாக்கப்பட்டு ஒன்று விடாமல் எல்லாமே இங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போகப்பட்டுச்சு. ஸோ இது மிகப்பெரிய போர், அதாவது தென்னிந்தியாவுக்கும் தக்காணத்தில் நடந்த மிகப்பெரிய போராக இது சொல்லப்படுது. ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா we are in cave number 3. இந்த தேர்ட் கேவ்ல என்ன ரொம்ப ஃபேமஸ்னா இதுதான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் கேவ். அண்ட் இது வந்து யாருக்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்கன்னா ஃபார் லார்ட் விஷ்ணு தான் இதை டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இது யார் கட்டியிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது யார் மேக் பண்ணியிருக்காங்கன்னா சாளுக்கியன் கிங் மங்களசேனா அப்படிங்கிறவர் 578ல இதை மேக் பண்ணியிருக்காரு. இங்கே லார்ட் விஷ்ணுக்கு நிறைய டெபிக்ஷன் இருக்கு. அது போக பிரம்மா, இந்திரா, வருணா அண்ட் கார்த்திகேயா, அதாவது நம்ம கீழே முருகன் கும்பிடுறோம்ல அந்த கடவுளுக்கான டெபிக்ஷனும் இதில் இருக்கு. இல்லை 5 பெரிய பிக் ஃபிகரைன்ஸ் வந்து இதில் கார்வ் பண்ணியிருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய மெயினான கடவுளை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க இல்லை இப்போ. ஸோ இந்த கேவை வந்து நம்ம என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த கேவ் நம்பர் 3ல அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். அது மேலே வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமன அவதார், அதாவது 3 உலகத்தையும் அளந்த விஷ்ணு வந்து வாமன அவதாரத்தில் இங்கே டெபிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து பாருங்க, ஆப்போசிட் பாருங்க. ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஹரிஹரா, சிவன் அண்ட் விஷ்ணு இவங்க ரெண்டு பேரோட டெபிக்ஷன் இருக்கும். நீங்க ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. இன்னொரு சைடு பாருங்க, மேலே பாருங்க சங்கு இருக்கும். ஸோ மேலே தலமாக பாருங்க இப்படி பெருமாளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஹரிஹரா, இந்த ரெண்டையும் டெபிக்ட் பண்ணியிருக்காங்க இங்க. தென் இந்த சைடு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனந்த சைனத்துல மகாவிஷ்ணு உட்கார்ந்துருக்காரு 4 கையோட அனந்த சைனத்துல. அதாவது அனந்தா அப்படிங்கிறது அதோட அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய பாம்போட பெயர். அனந்த சைனத்துல உட்கார்ந்துருக்காரு. இங்க இருக்கக்கூடியது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வராக அவதார். பூமாதேவியை வந்து லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு வராக அவதார். ஸோ அதுக்கடுத்து அங்க பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதார் அங்க வந்து டெபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நரசிம்மர் வந்து மூஞ்சி மட்டும் சிம்ம மூஞ்சி, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மனித உடம்புல இருக்கும். அதான் நரசிம்ம அவதாரம் அப்படிம்பாங்க. இதை நீங்க இங்க பார்க்க முடியும். அண்ட் then இன்னொரு இம்பார்ட்டண்டான அழகான ஒரு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளை கப்பிள்ஸா பண்ணியிருப்பாங்க. காமா ரதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவா விஷ்ணு, நாகா நாகினி, அதுக்கப்புறம் வந்து சிவா அண்ட் பார்வதி, இதெல்லாம் வந்து கப்பிள் மாதிரி கார்வ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மேலே பாருங்க, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து பிரம்மாவை பற்றி வச்சிருப்பாங்க. அண்ட் then இங்க வந்து பாருங்க, இது பிரம்மா, நான்முகன் பிரம்மா இதுல இருப்பாரு. பிரம்மாவை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் கடவுள் இருக்குன்னா இந்திரன், வருணன், அதுக்கப்புறம் வந்து கார்த்திகேயன், நம்ம முருகர் இருப்பாரு. இந்திரன், வருணன், கார்த்திகேயன், இன்னொரு கடவுள் இருப்பாங்க, குபேரன். இந்த 4 பேரும் சுத்தி இருக்க மாதிரி டெபிட் பண்ணிருக்காங்க. One of the beautiful sculpture இருக்கிறதுலே இதுதான் லார்ஜஸ்ட் ஒன். ஓகேங்களா? இந்த பில்லர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பில்ட் பண்ணியிருப்பாங்க. மேலே பாருங்க எவ்வளோ இன்ட்ரிகேட்டாக கார்வ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. So one of the biggest temple, that is cave number 3. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கேவ் நம்பர் 4ல் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 3 கேவ்ஸ் பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு கேவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் லார்ட் சிவா, அடுத்து விஷ்ணு, அடுத்து மகாவிஷ்ணு. அதாவது தேர்ட் ஒன் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ ஃபைனலாக ஃபோர்த் ஒன்ல இருக்கும். இந்த ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின் கேவ், ஜெயின் டெம்பிளாக இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இயர் 7th செஞ்சுரியில் பண்ணியிருக்காங்க, 7ஆம் நூற்றாண்டுல அதை பண்ணது. ஸோ இது சாளுக்கிய மன்னர்கள் தான் பண்ணியிருக்காங்க. இந்த கேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன ஃபீச்சர் இருக்குது அப்படிங்கிறத I will show you one by one. வாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அந்த கேவில் மேலே வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காவி அப்படிங்கிற லேடி, இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மகாவீரர்கிட்ட ஜக்காவி அப்படிங்கிற ஒரு லேடி வந்து அவங்க வந்து சலேக்கனை அடையிறாங்க. சலேக்கனா அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம், சலேக்கனை அப்படிங்கிறது அட்டைனிங் என்லைட்மெண்ட், ஞானம் அடைதல் தான் சலேக்கனை அப்படிங்கிறது. ஸோ சமண மதத்தில் லேடிஸும் விமனும் வந்து என்லைட்டன் ஆகியிருக்காங்க. இது ஜக்காவி அப்படிங்கிறவங்க, இது மகாவீரருடைய டெபிக்ஷன், மகாவீரர் உட்காந்துருக்க மாதிரி டெபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 23rd Parshvanatha, 23rd Tirthankara, 23வது தீர்த்தங்கரர் பார்சவநாதர். இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, அவருக்கு மேலே எப்படி நாகம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, பாம்பு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது வந்து பார்ஷவநாதர் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் ஸ்டாண்டிங் போஸ்டரில் இருக்கார். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீஸ் அ பாகுபலி. பாகுபலினா நம்ம படத்தில் பார்த்த பாகுபலி கிடையாது. He is a son of Adinatha. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இது படிச்சிருப்போம், ஆதிநாதா அப்படின்னு, ஃபஸ்ட்டு தீர்த்தங்கரா அப்படின்ட்டு. அவருடைய 100 பசங்களில் ஒரு பசங்க இவர், பாகுபலி அப்படிங்கிறது இவர் பேர். இன்னொன்று இவருக்கு வந்து கோமாதா அப்படின்னு இவரை சொல்லுவாங்க, கோமாதா பாகுபலி அப்படிம்பாங்க. இவர் எப்படி பாகுபலி நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, பல நூற்றாண்டுகள் அவர் வந்து தவம் இருந்துட்டு அவருடைய காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயின்ஸ் இந்த சென்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து பிளான்ட் எல்லாம் சுற்றி தவம் இருக்கும்போது பிளான்ட் செடி கொடிகள்லாம் அவர் மேலே சுற்றி படர்ந்துருச்சு. அதை பற்றி இங்கே டெபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள அடுத்த சேம்பருக்குள்ளே போகிறோம். இந்த சேம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாருன்னா ஆதிநாதா, இந்த ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கரா. இவர் தான் ஜெயின மதத்தை, சமண மதத்தை தோற்றுவிச்சவர். இவர் தான் ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கரா. அவர் ஃபோட்டோவை இங்கேயும் அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு இங்கேயும் டெபிட் பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் பாருங்க, இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யார் இருக்கான்னா மகாவீரர் இருக்கார். இந்த மகாவீரர் எதில் உட்காந்துருக்காருன்னா lotus throne, that is lion த்ரோனில் உட்காந்துருக்காரு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ இருக்கும், சைத்யா ட்ரீ அப்படின்னு. ஸோ இவர் இந்த போஸ்டரில் உட்காந்துருக்க மாதிரி போஸ்டரில் இருக்குது. இது வந்து மகாவீராவை டெபிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து it is a Jaina cave. So நம்ம 4 கேவையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Cave 1, 2 and 3 and 4 பதாமியில். இது எல்லாமே Chalukyan caves. 5th, 6th and 7th செஞ்சுரியில் இந்த கேவ்ஸ் எல்லாம் என்கார் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு ராக்கெட் டெம்பிள்ஸில், இது ராக்கெட் கேவ் டெம்பிள்ஸ் இதெல்லாம். Thank you.